பூண்டு மிகவும் ஆரோக்கியமான உணவுப் பொருள் என்பது அனைவருக்கும் தெரியும் தான் அந்த பூண்டுகளை அன்றாடம் உணவில் சேர்ப்பதுடன் அதனை பச்சையாக சாப்பிட்டால் உயர் ரத்த அழுத்தம் குறைந்த ரத்த அழுத்தம் உயர் கொலஸ்ட்ரால் இதய நோய்கள் மாரடைப்பு பெரித மணித்தடிப்பு போன்றவைகளை கட்டுப்படுத்தலாம் மேலும் இந்த டூ பூண்டுக்கு ஹோமோன் உற்பத்தியை தடுக்கும் மற்றும் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும் பூண்டு உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளையும் கட்டுப்படுத்தும் உடலினுள் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படியா அந்த அற்புதமான மாற்றம் என்ன என்று கேட்கின்றீர்களா வறுத்த ஆறு பூண்டுகளை சாப்பிட்ட பின்னர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உடலினுள் எப்படியான அற்புதமான மாற்றம் ஏற்படும் என்பது சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் இறைப்பையை செரிமானமாகி உடலுக்கு சிறந்த உணவாக மாறும் இரண்டு முதல் நான்கு மணி நேரம் இரண்டு முதல் நான்கு மணி நேரத்தில் பூண்டு உடலில் உள்ள

பூண்டுகளை நீங்கள் சாப்பிட்டால் பூண்டில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் நாளங்களில் நுழைந்த பின்னர் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும் ஏழு முதல் பத்து மணி நேரம் இந்த காலத்தில் பூண்டில் உள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோடு பூண்டு உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும் நான்கு மணி நேரம் ஆறு பூண்டை பத்து முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செருமானமாக்கிய பின்னர் பூண்டு உடலை ஆழமாக சுத்தம் செய்யும் பணியை ஆரம்பித்து விடுவதுடன் இன்னும் சில செயல்களையும் செய்ய ஆரம்பிக்கிறது அது என்ன இன்னும் சில செயல்கள் என்று கேட்கின்றீர்களா அது இவைதான் கொலஸ்ட்ரால் அளவு சீராக்கப்படும் தமணிகள் சுத்தம் செய்யப்படும் மற்றும் இதய நோய்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உடலினுள் கனமான மெட்டல்கள் நுழைவதை தடுக்கும் எலும்புகளின் வலிமை அதிகரிக்கும் அதிகப்படியான மருத்துவ குணத்தால் பூண்டு உடலில் உள்ள சோர்வை போக்கும் உடலில் உள்ள செல்களின் வாழ்நாடை நீடிக்கும் இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின்